திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று தொன்னூற்று எட்டு. திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி நாற்பத்து ஒன்று. தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது சிஷ்யர்கள் புடைசூழ திருப்பெருந்துறையில் அந்த பசுஞ்சோலையின் மத்தியிலே கல்லால விருட்சத்தைப் போன்ற பசுமையான குருந்த மரத்தின் அடியில் யோக பீடத்தில் ஆச்சாரிய திருக்கோலத்துடன் எழுந்தருளியிருக்கின்ற ஒப்பற்ற கிருபாமூர்த்தியை திருவாதவூரடிகள் பெருமான் தரிசிக்கின்றார். திருப்பெருந்துறையே ஸ்ரீ கைலாசமாக, கல்லால விருட்சமே குருந்த மரமாக, சிவ பரம்பொருளே இங்கே பரமாச்சாரியராக தம்முடைய திருக்கரத்திலே சிவஞான போதம் என்கின்ற திருமுறையை சுவடியை ஏந்திக் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற அந்த ஒப்பற்ற கிருபாமூர்த்தி அந்த ஆச்சாரிய பெருமானுக்கு மிக சமீபத்திலே வந்து வணங்கி நிற்கின்றார் திருவாதவூரடிகள். ஆச்சாரிய சுவாமிகளின் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்த அந்த பரம்பொருளின் திருக்கோலத்தை தரிசிக்கின்றார். வாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் இந்த இடத்தில் அமைக்கின்ற செய்யுள்: உருத்திர நல் திருமணியை இலங்கு காதில் ஒண் சிரத்தில் கந்தரத்தில் ஒளிகொள் மார்பில் கரத்தில் அணிந்து இலகு திருமுண்டம் அங்கி கண்கரந்த நன்னுதன்மேல் கவினச் சாத்தி திருத்திகழும் வேதியனார் அம் பொன்மேனி திகழ்வது கண்டு அகமகிழ்வார் செங்கை மீது பொருத்தமுறும் புத்தகம் ஏது ஐயா என்ன பொய்மையிலா சிவஞான போதம் என்றார் என்பது திருப்பாடல். பரமாச்சாரிய திருக்கோலம் எவ்வாறு அங்கே பிரகாசிக்கின்றது என்றால், பெருமான் பரமாச்சாரிய திருக்கோலத்திலே நல்ல ருத்ராட்ச மணியை விளங்குகின்ற திருச்செவிகளிலே அணிந்திருக்கின்றார். தமது அழகிய சிரசிலே, திருக்கழுத்தில், ஒளி பொருந்திய திருமார்பில், திருக்கரங்களில் ருத்ராட்ச மணியை அணிந்திருக்கின்றார். ருத்ராட்ச மணியை இந்த திருப்பாடலில் நல் உருத்திரமணி என்று கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். நல் ருத்ராட்சமணி என்பது இது புத்திர தீபமணி, சாலக்கிராமம் முதலியவற்றிலும் மிக விசேஷமுடையது. எனவே நன்மணி என்று விசேஷிக்கின்றார். இது சிவ சின்னங்களுள் ஒன்று. எனவே திருமணி என்றும் விசேஷிக்கின்றார். சிவ பரம்பொருளின் திருக்கண்கள் அத்திருக்கண்களை மலர்த்திக் கொண்டிருக்கும் போது அத்திருக்கண்களிலிருந்து ஒழுகிய கண்ணீர் அதிலிருந்து தோன்றியமையினால் அதற்கு ருத்ர அக்ஷமணி என்று திருநாமம். இந்த மணிகளை தரிக்கும்போது எவ்வாறு தரிக்க வேண்டும் என்று சிவாகமங்கள் ருத்ராட்ச தாரண விதி என்று அருளுகின்றன. காதுகளிலும் சிரத்திலும் கழுத்திலும் மார்பிலும் கைகளிலும் எத்தனை மணிகள் கொண்டு வடம் ஆக்கி தரித்தல் வேண்டும். அப்படி தரிக்கப்படும் அவயவங்களின் பிரமாணமே மணிப்பிரமாணமாக கொண்டு தரிக்க வேண்டும் என்றெல்லாம் சிவாகமங்கள் கூறுகின்றன. அப்படி ஒரு தேசிகர் எந்தெந்த ஸ்தானங்களில் எத்தகைய ருத்ராட்ச மணிகளை கொண்டு வடங்களாக தரிக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அப்படியே பரமாச்சாரியார் தரித்திருக்கின்றார். இலகு திருமுண்டம் அங்கி கண் கரந்த நல் நுதல்மேல் கவினச் சாத்தி என்று வெள்ளொளி விளங்குகின்ற திரிபுன்றத்தை தமது நெற்றி திருக்கண், அது அக்னிக்கண், அந்த அக்னிக்கண்ணை மறைத்த நல்ல திருநெற்றியிலே சிவாகம விதி விளங்க தரித்திருக்கின்றார். திரிபுன்றம் என்பது மூன்று கீறுகளாக அணிவது. புண்டரம் என்றால் கீறு என்று அர்த்தம். திரிபுன்றம் என்றால் மூன்று கீறுகளாக அணியப்பட்ட திருநீறு. அப்படி நெற்றிக்கண்ணை மறைத்து நிற்கின்ற அந்த திருநெற்றியிலே திரிபுன்றமாக சிவாகம விதி விளங்க திருநீற்றை அணிந்திருக்கின்றார் தேசிகனார். சிவாகமங்களிலே ஆச்சாரிய லட்சணம் கூறப்பட்டிருக்கின்றது. ஆச்சாரியர்களுக்கு பஞ்ச முத்திரைகள் உண்டு. விபூதி, ருத்ராட்சம், பூநூல், உத்தரீயம், உஷ்ணீஷம் என்று ஆச்சாரியர்கள் இந்த ஐந்து சின்னங்களை தரித்திருக்க வேண்டும் என்று சிவாகம விதி கூறுகின்றது. அத்தகைய ஆச்சாரிய லட்சணம் குரு லட்சணம் விளங்கும் அனாதி சைவராகிய சிவபெருமானது மாற்றுயர்ந்த பொன்போலும் அந்த ஞானதேசிக திருமேனி பேரொளி செய்வதை திருவாதவூரடிகள் தரிசிக்கின்றார். தரிசித்து அங்கே பரமாச்சாரிய சுவாமிகள் தம் திருக்கரத்திலே ஒரு புத்தகம் ஏந்தி இருக்கின்றாரே, ஒரு திருமுறையை ஏந்தி இருக்கின்றாரே, அதையும் தரிசித்து திருவாதவூரடிகள் பரமாச்சாரிய சுவாமிகளை நோக்கி, அந்த ஞான தேசிகரை நோக்கி, ஐயா, செங்கை மீது பொருத்தம் உறும் புத்தகம் ஏது என்று வினவுகின்றார். சுவாமி, தங்களது சிவந்த திருக்கரத்தில் பொருந்தும் திருமுறையாகிய இந்த புஸ்தகம் யாது என்று கேட்கின்றார். அதற்கு பரமாச்சாரிய சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். இது பொய்மையிலா சிவஞான போதம், மெய்மையாகிய சிவஞான போதம் என்று கூறி அருளுகின்றார். எனவே பரமாச்சாரிய சுவாமிகளிடம் திருவாதவூரடிகள் பெருமான் முதன் முதலில் சம்பாஷிக்கின்ற இடம் அது ஆச்சாரியரின் திருக்கரத்திலே இருக்கின்ற புஸ்தகம் ஏது என்பதே முதல் கேள்வியாக, முதல் உரையாடலாக அமைகின்றது. பரமாச்சாரிய சுவாமிகளும் திருவாய் மலர்ந்து அருளுகின்ற திருவார்த்தை, சிவஞான போதம், மெய்மையாகிய சிவஞான போதம் என்று இத்திருவார்த்தையை கூறி அருளுகின்றார். சிவஞான போதம் என்பது சிவாகமங்கள் இருபத்தி எட்டிலே ரௌரவ ஆகமத்தின் பாச விமோசன படலத்தில் சர்வாகம சாரமாய் சிவாகமங்களின் ஞானபாதத்தின் பொருள் ஒற்றுமையை உணர்த்துகின்ற நூல் சிவஞான போதம். பன்னிரண்டு சூத்திரங்களை கொண்டது இந்த நூல். சிவஞான போதம் என்ற நூலை சர்வஜதை உடைய பரமபதியாகிய பரமாச்சாரியாரே தமது அருமை திருவாக்கினாலே பொய்மையிலா சிவஞான போதம் என விதந்து கூறுகின்றார். பரமாச்சாரியாராக வந்த சிவபெருமான் தம் திருக்கரத்தில் சிவஞான போதத்தை ஏந்தியிருக்கின்றார் என்று வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரும் அருளுகின்றார். இத்தகை பல தொண்டர் தம் குழாத்திடை ஆலம் ஒத்த பைங்குறுந்தடியினில் யோக ஆசனத்தில் புத்தகத்து எழுதிய சிவஞான மெய்போதம் கைத்தலம் தரித்திருப்பதோர் கருணையைக் கண்டார் என்று திருவிளையாடல் புராணத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். பல அடியவர் கூட்டத்தின் இடையே வட ஆல விருட்சத்தை போன்ற பசிய குருந்த மரத்தின் அடியில் யோகாசனத்தில் அமர்ந்து சிவஞான கோசத்தில் எழுதிய உண்மையான சிவஞான போதத்தினை தம் திருக்கரத்தினிலே தரித்திருக்கும் ஒப்பில்லாத திருவருள் வடிவாகிய ஞானாச்சாரியார் என்று இதனுடைய பொருள். பரமாச்சாரிய சுவாமிகள் இது சிவஞான போதம் என்று அருளினார். கடவுள் மாமுனிவர் அமைக்கின்ற அடுத்த திருப்பாடல். அப்படி பரமாச்சாரிய சுவாமிகள் சிவஞான போதம் இது என்று அருளியவுடன் திரு வாதவூரடிகள் பெருமான் அடுத்ததாக ஒரு கேள்வியினை சமர்ப்பிக்கின்றார். அடுத்த திருப்பாடல். என்றலுமே சிவம் ஏது, ஞானம் ஏது, இங்கு இலங்கியிடும் போதம் ஏது இயம்புவீரேல் அன்று வடநீழலில் வந்திருந்தார் நீரே அடியேன் உமக்கு அடிமை ஆவேன் என்ன நின்ற சிவம் ஒன்று அதனைத் தேர்தல் ஞானம் நிகழ் போதம் தேர்ந்த அதனைத் தெளிதலாம் என்று ஒன்றிய நற்பொருள் வினவி நிற்பார் சிந்தை உருகும் வகை உரை செய்தார் உவமையில்லார். இது அடுத்த திருப்பாடல். இது சிவஞான போதம் என்று உத்தரம் அருளிய பரமாச்சாரிய சுவாமிகளை நோக்கி திரு வாதவூரடிகள் கேட்கின்றார், விண்ணப்பிக்கின்றார். சுவாமி, சிவஞான போதம் என்கின்ற இந்த மூன்று சொற்களால் ஆன தொடரிலே முதலிலே நிற்கின்ற சிவம் என்பது யாது, இடையிலே நிற்கின்ற ஞானம் என்பது யாது, இறுதியிலே நிற்கின்ற போதம் என்பது யாது என்று இந்த மூன்று வினாக்களுக்கும் பிரதியுத்தரம் தந்தருளுவீர்கள் என்றால், சுவாமி, ஜனகர் முதலான முனீந்திரர்கள் நால்வருக்கும் வேதார்த்தங்களின் சம்சயம் பிறந்த அந்த காலத்திலே கைலாசகிரியிலே தட்சிண சிகரத்திலே கல்லால விருட்சத்தின் நீழலில் எழுந்தருளி வந்திருந்து கொண்டு சனகர் முதலானவர்களின் சம்சயம் தீர்த்த தட்சிணாமூர்த்தி தேவரீர்தான் என்று தமியேனும் தேவரீருக்கு மீளா அடிமை ஆவேன் என்று திருவாதவூரடிகள் விண்ணப்பம் செய்கின்றார். சனகர் முதலான முனிவர்களும் இன்னும் மற்றவர்களும் அன்றி நாயேனும் தங்களுக்கு அடிமையாவேன் என்று விண்ணப்பம் செய்கின்றார். எனவே சிவஞான போதம் என்ற சொற்றொடர் இது மூன்று சொற்களினால் ஆனது. சிவம், ஞானம், போதம் என்று மூன்று பதங்களின் கூட்டாக அமைவது. இதிலே முதலிலே இருக்கின்ற சிவம் யாது, இடையிலே இருக்கின்ற ஞானம் யாது, நிறைவிலே இருக்கும் போதம் யாது என்று திருவாதவூரடிகள் பரமாச்சாரிய சுவாமிகளை நோக்கி இந்த கேள்விகளுக்கு பிரதி உத்தரம் தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். அதற்கு சமானாதிகர ரகிதராகிய பரமாச்சாரியார் உத்தரம் கொடுத்து அருளுகின்றார். சிவஞான போதம் என்ற வாசகத்திலே முதலிலே நிற்கின்ற சிவம் என்பது நித்திய முக்த சுத்த சித்தாகிய ஒரு வஸ்து. இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஞானம் என்பது அப்படி நித்திய முத்த சுத்த சித்தாகிய வஸ்து, அதனை தேர்தல், அந்த வஸ்துவை சந்தேக விபரீத காட்சிகளின்றி அதன் அருள் வழிபட்டு நின்று உள்ளவாறு அந்த சிவத்தை அறிவதே இரண்டாவதாக வருகின்ற ஞானம். இனி மூன்றாவதாக நிறைவாக விளங்குகின்ற போதம் என்பது நித்திய முத்த சுத்த சித்தாகிய அந்த வஸ்துவினை சந்தேக விபரீதங்களின்றி அதன் அருள் வழிபட்டு நின்று உள்ளவாறு அறிதலாகிய ஆகம அளவையின் ஆகம பிரமாணத்தின் கண்ணே வைத்து அறிந்த அந்த வஸ்துவை அனுபூதி நிலையில் வைத்து நிச்சயம் செய்வதே போதம் என்று சிவஞான போதம் என்னும் இந்த வாக்கியத்தில் பொருந்திய உண்மை பொருளை வினவி நிற்கின்ற திருவாதவூரடிகளினுடைய மனம் நெக்கு நெக்கு உருகும் வண்ணம் பிரதி உத்தரம் அளித்து அருளினார் பரமாச்சாரிய சுவாமிகள். ஞான குருபரனாக ஞான தேசிகராக எழுந்தருளிய பெருமான் இவ்வாறு பிரதி உத்தரம் கொடுத்து அருளினார். அப்படி உரை செய்து அருளியவர் அவர் உவமையில்லாதவர். உவமையில்லாதவர் என்று கூறவே தமக்கு வேறு எதுவும் உவமையில்லாதவர், ஒப்பு இல்லாதவர். எனவே உயர்வும் தம்மைவிட உயர்ந்த பொருளும் இல்லை என்று நிற்கின்ற பெருமான் என்பதும் பெறப்படுகின்றது. பரமாச்சாரிய சுவாமிகள் ஞான குருபரனாக ஞான தேசிகராக எழுந்தருளிய சுவாமிகள் பதில் கூறிய அந்த உத்தரம் அது பொருள் தன்மையால் மட்டுமன்றி சொல் சாதுரிய வகையாலும் திரு வாதவூரடிகளை வசீகரித்தன. எனவே வாதவூரடிகளின் சிந்தை உருகும் வகை உரை செய்தார் என்று இந்த திருப்பாடலிலே வருகின்றது. சிவம் ஏது, ஞானம் ஏது, போதம் ஏது என்பது கேள்வி. அதற்கு பதிலாக நின்ற சிவம் ஒன்று, அதனைத் தேர்தல் ஞானம், தேர்ந்த அதனை தெளிதல் போதம் என்று பதில் உரைத்தருளப்பட்டது. நின்ற சிவம் ஒன்று. இதிலே வரும் சிவம் என்பது மங்களம், இன்பம், நன்மை என்று பொருளை தரும். தான் மங்களமாக இருப்பதோடு மட்டுமல்ல, ஆன்மாக்களையும் மங்களமாகிய சிவத்தன்மை பெறச் செய்யும். அது நின்ற சிவம். எப்படி நின்ற சிவம் என்றால், மகா சம்ஹார காலத்திலே சம்ஹரித்தல் தொழிலுக்கு செய்வோனாய் நிற்கின்ற சிவம். அது ஒரு காலத்திலும் ஒருவாற்றானும் செய்யப்படு பொருளாக இருப்பதில்லை. மகாசம்ஹார காலத்திலும் சேஷித்து மகாசம்ஹார தொழிலை செய்து நின்ற சிவம். அது பதிப்பொருள் ஆவது நிர்விகல்ப சவிகல்பங்களுள் நிர்விகல்பமாய் அல்லது சவிகற்பமாய் உணர்வதற்கு அரிய பொருள் அதுவே நின்ற சிவம். பதி, பசு, பாசம் என்ற மூன்று பொருளிலே பதியாக நின்ற இந்த சிவம் மற்றைய பசுபாசங்களோடு அத்வைதமாய் கலந்து நின்ற சிவம். ஆன்மாக்களுக்கு எப்போதும் உறவு பொருளாக நின்ற சிவம். மற்றைய பொருளெல்லாம் நில்லாத பொருட்கள். சிவம் ஒன்றே எப்போதும் ஆன்மாக்களோடு நிற்கின்ற சிவம். அப்படி நிற்கின்ற சிவத்தை தேர்தல், அதனை ஆகம பிரமாணம் கொண்டு தேர்தல் என்பது ஞானம். அப்படி வெறுமனே நூலறிவோடு ஆகம பிரமாணத்தோடு தேர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அதனை அனுபூதியில் உணர்வது அது போதம். இதுவே சிவஞான போதம் என்ற சொற்றொடரின் பொருள். சிவஞான போதம் என்கின்ற பனிரெண்டு சூத்திரங்களினால் அமைந்த ஆகம முதல் நூல் இது. ஆன்மாக்களை சிவமாம் தன்மை பெறச் செய்கின்ற நூல். சைவ சாஸ்திரங்களிலே முதல் நூல், தலைமையான நூல். ஸ்ரீகண்ட பரமசிவனார் தொடங்கி சைவ குரு பரம்பரையிலே ஞானோபதேசமாக உபதேசிக்கப்பட்டு வருகின்ற நூல். இவ்வாறு தமது திருக்கரத்திலே ஏந்தியிருக்கின்ற சிவஞான போதம் என்ற புஸ்தகத்தை தரிசித்து சிவம் ஏது, ஞானம் ஏது, போதம் ஏது என்று விண்ணப்பித்த திரு வாதவூரடிகள் பெருமானுக்கு நின்ற பொருள் சிவம், அதனை தேர்தல் ஞானம், தேர்ந்த அதனை தெளிதல் போதம் என்று திரு வாதவூரடிகள் சிந்தையெல்லாம் உருகும்படி பிரதி உத்தரம் கொடுத்து அருளினார். அங்கே பரமாச்சாரியாராக ஞான குருபரனாக எழுந்தருளியிருக்கின்ற சிவபரம்பொருள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.